கிவி பழத்தின் பயன்கள் மற்றும் கிவி பழங்களை நம்ம சாப்பிடுவதால் ஏற்படும் நன்மைகளை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க.
வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
சில வருஷங்களுக்கு முன்னாடி இந்த உணவியல் வல்லுநர்கள்லாம் சேர்ந்து நம்ம டெய்லியும் பயன்படுத்துற பழங்களை பத்தி ஒரு ஆய்வு நடத்துறாங்க. இவங்க ஆய்வு செஞ்ச பதினெட்டு வகையான பழங்கள்லயே ரொம்ப சத்து அதிகமா எதுல இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த கிவி பழத்துல தான். இந்த பழம் எல்லா சீசன்களிலுமே கிடைக்கக்கூடிய ஒரு பழம். நவம்பர் முதல் மே வரை கலிபோர்னியாவில் பயிரிடப்படுகிறது. ஜூன் முதல் அக்டோபர் வரை இவை நியூசிலாந்தில் உற்பத்தி செய்யப்படுகிறது. இது கண்ணை கவரும் தோற்றமுடையது. கிவி பழம் சீன வம்சாவளியை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. இந்த பழத்திற்கு இன்னொரு பேர் கூட இருக்கு, சீனத்து நெல்லிக்கனி அப்படின்னு கூட இதை சொல்லுவாங்க. இதனுடைய இனிப்பு புளிப்பு சுவை ஒரு தனித்துவமானது. அடுத்ததா நம்ம பார்க்க போறது கிவி பழத்தோட வகைகள். கிவி பழம் மொத்தம் மூணு வகைகள் இருக்கு. ஒன்று பச்சை நிறம், தங்க நிறம், சிவப்பு நிறம். கிவி சுவையானது மட்டுமல்ல, அதிக சத்தானவை. மேலும் கிவி பழத்தில் பல ஆரோக்கிய நன்மைகள் உள்ளன. கிவி இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. இது இதய நோய்கள் மற்றும் பக்கவாதம் போன்ற நோய்களை தடுக்கிறது. கிவி பழத்தில் vitamin C, vitamin K, vitamin E, புரதம், பொட்டாசியம் போன்ற சத்துக்கள் காணப்படுகின்றன. கிவி பழம் இரத்தம் உறைவதை தடுக்கவும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தவும் உதவுகிறது. கிவி பழம் பெரியவங்க மட்டும்தான் சாப்பிடணும் அப்படின்னு கிடையாது. உங்க குழந்தைங்களுக்குமே நீங்க இதை வாங்கி கொடுக்கலாம். கிவி பழம் குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கு உறுதுணையாக உள்ளது. மேலும் கிவியில் விட்டமின் சி அதிகமாகவே உள்ளது. இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. தோல் ஆரோக்கியம் மற்றும் நமது உடலில் ஏற்படும் காயங்களை குணப்படுத்தவும் உதவுகிறது. மூச்சு திணறல், ஆஸ்துமா போன்ற பிரச்சனை உடையவர்களும் கிவி பழத்தை சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். கிவி பழம் கண்களுக்கு சிறந்தது. ஏன்னா இதுல விட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கிறதுனால முதுமை காலங்கள்ல ஏற்படக்கூடிய கண் நோய்களை தடுக்கவும் உதவுகிறது. கிவியில் அதிக அளவு நார்ச்சத்துக்கள் காணப்படுகிறது. இது செரிமானத்திற்கும் நன்மை பயக்கும். கிவி பழம் டிஎன்ஏ குறைபாட்டை சரி செய்கிறது. மேலும் கிவி சாப்பிடுவது பெருங்குடல் புற்றுநோயை தடுக்கும். பெரும்பாலான புற்றுநோய் சிகிச்சை முறைக்கு கிவி ஒரு சிறந்த உணவாக அமைகிறது. கிவி பழம் பார்ப்பதற்கு சிறியதாக இருந்தாலும் அதன் நன்மைகள் மிகவுமே பெரியது. இப்படி அதிகமான ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட இந்த கிவி பழத்தை நாமும் சாப்பிட்டு ஏராளமான பயன்களை பெறுவோம். மேலும் இது போல பயனுள்ள வீடியோக்களை பெற கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்த மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங்.